இன்றைக்கி paruppu urundai kuzhambu தான் வைக்க போகிறேன். அரை கப் கடலைப்பருப்பு, கால் கப்பு துவரம் பருப்பை அரை மணி நேரம் ஊற வச்சு வடிய விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை அரைச்சிட்டு வந்துடுறேன் கொர கொரப்பாகவும். வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வதக்கிட்டு வந்துடுறேன். கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுறேன். பாதி பாதியாக போட்டுக்கிறேன். கடலப்பருப்பு துவரம் பருப்பும் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். கொத்தமல்லி தழை, அரை வெங்காயம் பொடிசாக நறுக்கியிருக்கேன். ஒரு சின்ன துண்டு வந்து பச்சை மிளகா, பூண்டு 2 பல் நசுக்குனது, கருவேப்பிலை, சோம்பு போட்டு நம்ம பிசைஞ்சு வச்சுக்கலாம். அப்போ தான் ஈஸியாக எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா 5 நிமிஷத்தில் kuzhambu ரெடி ஆகிடும். மீடியம் சைஸு ஒரு வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கிறேன். இதை வதக்கி எடுத்துக்கலாம். வதங்கிடுச்சு. இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஆறட்டும். ஆறின பிறகு மசாலா அரைக்கலாம். மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். அரை ஸ்பூன் சோம்பு, தேங்காய் சில்லு ஒரு 2 தேங்காய் சில்லு. வதக்கின ஒரு வெங்காயம் வந்து மீடியம் சைஸ் வெங்காயத்தை வதக்கி எடுத்துன்னு வந்திருக்கேன். நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறேன் மிக்சியில். கடுகு தாளிக்கிறேன். கடுகு பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் போடுறேன். கொஞ்சம் வெங்காயம் வதங்கட்டும். கருவேப்பிலை ஒன்று போட்டிருக்கேன். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி ஒரு சின்ன சைஸ் தக்காளி போட்டிருக்கிறேன்.
வெந்தயம் கொஞ்சம் போட்டு விடணும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. மஞ்சள் தூள் போடணும். மிளகாத்தூள் காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. எனக்கு வந்து 4 ஸ்பூன் போடுறேன். கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சம் கொதிக்கட்டும். கொஞ்சம் கொதி வரட்டும். பாருங்க, நல்லா மிளகாத்தூள் வந்து கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு இவ்வளோ புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றுறேன். இது புளி கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். பச்சை வாசனை போக கொதிக்கட்டும். புளி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து தேங்காய் மசாலா அரைச்சி வச்சது இதை ஊற்றி விட்டுறேன். தண்ணி தாராளமாக ஊற்றி வச்சுக்கோங்க. அப்போ தான் உருண்டை போடுறதுக்கு வெந்து வர்றதுக்கு சரியாக இருக்கும். கொதிக்கட்டும். கொதித்த உடனே நம்ம உருண்டைகளை போட்டுடலாம். நல்லா கொதிக்குது பாருங்கள் kuzhambu. இப்போ வந்து உருண்டைகளெல்லாம் உருட்டி போட்டுடலாம். இது போட்ட உடனே கிண்டாதீங்க, கொஞ்சம் நேரம் வேகட்டும். கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும். வெந்த பிறகு அப்புறம் பார்க்கலாம். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு kuzhambu ரெடி ஆயிடுச்சு பாருங்க. உருண்டைங்கள்லாம் அப்படியே முழுசாக இருக்குது பார்த்தீங்களா, உடையாம. அவ்வளோதான், kuzhambu ரெடி. இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம்.
Paruppu urundai kuzhambu ரெடி. Paruppu urundai kuzhambu ரெடி. நீங்களே செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். ஆரோக்கியமான உணவு, ஆனந்தமான வாழ்வு.